அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்முறை விவகாரம் தொடர்பாக தேசிய மகளிர் ஆணைய உண்மை கண்டறியும் குழுவினர் முதற்கட்ட விசாரணை முடித்து தமிழக ஆளுநர் RN ரவியை சந்தித்து ஆலோசனை நடத்தினர். அண்ணா பல்கலைக்கழக மாணவியிடம் பாலியல் வன்முறையில் ஈடுபட்ட குற்றவாளியை தமிழக அரசு காப்பாற்றக்கூடாது, முதலமைச்சர் பதவியில் இருந்து stalin விலக வேண்டும் என வலியுறுத்தி டெல்லியில் பாஜகவின் மாணவர் அமைப்பான ABVP சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. டெல்லி சாணக்கியாபுரியில் உள்ள தமிழ்நாடு இல்லம் முன்பு நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் ABVP அமைப்பின் நிர்வாகிகள் மற்றும் மாணவ மாணவியர் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற மாணவர்கள் கூறுகையில், அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீதான பாலியல் வன்முறையை ஏற்க முடியாது என்றும் தெரிவித்தனர். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான ஊதிய உயர்வு பேச்சு ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் அரசு தரப்பில் மறு தேதி அறிவிக்கப்படாமல் இருப்பது போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் ஸ்மார்ட் மின் மீட்டர்கள் பொருத்தி அதனை பராமரிப்பதற்கான ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதானி நிறுவனம் குறிப்பிட்டிருந்த தொகை மின்வாரியம் ஒதுக்கிய பட்ஜெட்டை விட குறைவாக இருந்த போதிலும் தமிழ்நாடு மின்சார வாரியம் ஒப்பந்தத்தை ரத்து செய்துள்ளது. விவசாய இணைப்புகளை தவிர மற்ற இணைப்புகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த தமிழக அரசு முடிவு செய்திருந்தது. முதற்கட்டமாக 8 மாவட்டங்களுக்கு 82 லட்சம் ஸ்மார்ட் மின் மீட்டர்களை கொள்முதல் செய்ய ஒப்பந்தம் விடப்பட்டிருந்தது. இந்த ஒப்பந்தத்தில் அதானி உட்பட பல்வேறு நிறுவனங்கள் பங்கேற்றன. இந்நிலையில் ஸ்மார்ட் மின் மீட்டர் கொள்முதலுக்கான ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுவதாக தமிழ்நாடு மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. ஸ்மார்ட் மீட்டர் ஒப்பந்தத்தை ரத்து செய்து தமிழக அரசே ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணிகளை செயல்படுத்த வேண்டும் என பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கோரிக்கை வைத்தது குறிப்பிடத்தக்கது. பொறியியல் மாணவர்களை தொழில் முனைவோராக உருவாக்கும் வகையில் திருச்சி NIT தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் 150 கோடி ரூபாயில் ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்பு பூங்கா முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பில் அமைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை கோயம்பேடு மலர் சந்தையில் அனைத்து பூக்களின் விலையும் உயர்ந்துள்ள நிலையில் 1 கிலோ மல்லிகைப்பூ 3000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. கடும் பனிப்பொழிவு உள்ளிட்ட காரணங்களால் பூக்களின் வரத்து குறைந்துள்ளதால் கோயம்பேடு மலர் சந்தையில் அனைத்து வகை பூக்களின் விலையும் கணிசமாக உயர்ந்துள்ளது. மின்வாரிய ஊழியர்கள் 1 மணி நேரம் பணி புறக்கணிப்பு போராட்டம் நடத்தவுள்ளதாக மின்வாரிய தொழிற்சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் உள்ள மின்துறையை படிப்படியாக தனியாரிடம் ஒப்படைக்கும் முயற்சியை அரசு மேற்கொண்டு வருவதாகவும், இதற்கு மின்வாரிய ஊழியர்கள் மட்டுமின்றி பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.
ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை மக்களவையில் இண்டி கூட்டணி தோற்கடிக்கும் என்று முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் வரைவு மசோதாவை மக்களவையில் தாக்கல் தான் செய்துள்ளனர். அரசியல் சாசனத்திற்கு முரணான இந்த மசோதாவை இண்டி கூட்டணி தோற்கடிக்கும் என்றும் ப. சிதம்பரம் கூறியுள்ளார். அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களுக்கு பணிக்கொடை, ஓய்வூதிய பலன்கள் ஆகியவற்றை உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் கோட்ட, மண்டல அரசு போக்குவரத்து கழக அலுவலகங்கள் முன்பு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் கருப்பு கொடி போராட்டம் நடத்தி வருகின்றனர். தமிழகத்தில் போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு இழைக்கப்படுவது பெரும் அநீதியாகும். பணி ஓய்வு பெறுபவர்களுக்கு பணிக்கொடை, வருங்கால வைப்பு நிதி உள்ளிட்ட பண பலன்களை 30 நாட்களுக்குள் வழங்க வேண்டும் என்பது சட்டமாகும். ஆனால் அரசு வகுத்த சட்டத்தை அரசே மீறி 21 மாதங்களாக பணிக்கொடை, வருங்கால வைப்பு நிதி உள்ளிட்ட சலுகைகளை வழங்காமல் இருந்து வருகிறது. போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகும் கூட அதை செயல்படுத்தாத திமுக அரசு உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறது. இது தமிழக அரசின் தொழிலாளர் விரோத போக்கையே காட்டுகிறது. அரசு போக்குவரத்து கழகங்களுடன் ஒப்பிடும்போது மின்சார வாரியம் அதிக நஷ்டத்திலும் கடனிலும் இயங்குகிறது. ஆனால் மின்சார வாரியத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு முறையாக அகவிலைப்படி உயர்வு வழங்கப்பட்டு வருகிறது. அவ்வாறு இருக்கும்போது போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு மட்டும் துரோகம் இழைப்பது நியாயமில்லை என்றும் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். தமிழகத்தில் நடந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கான பணி மாறுதல் நியமனம் கண்துடைப்பாக நடத்தப்பட்டதாக ஒருங்கிணைந்த சிறப்பாசிரியர் சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். பாகிஸ்தானில் நடைபெற்ற வெவ்வேறு சாலை விபத்துகளில் சிக்கி 18 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எத்தியோப்பியாவில் ஆற்றில் லாரி கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் 71 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் பெண்கள் புழங்கும் வீடுகள் உள்ளிட்ட இடங்களில் ஜன்னல்கள் வைக்க தாலிபான்கள் தடை விதித்துள்ளனர். முஸ்லிம்கள் அதிகம் வசிக்கும் ஆப்கானிஸ்தானில் அதிகாரத்தில் உள்ள தாலிபான்கள் பெண்களுக்கு எதிராக பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து வருகின்றனர். பெண் கல்வி, பெண் சுதந்திரம் போன்றவை அங்கு மறுக்கப்பட்டு வருகிறது.